ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி, விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு இந்த பதிவு குருவினுடைய சாரமாற்றத்தை பற்றி, நம்ம நட்சத்திர சாரம் மாறக்கூடிய குருவை பற்றி பார்ப்போம். நம்ம லக்னத்துக்கு 7ஆம் வீட்டில் இருக்கார் குரு, ரிஷபத்தில் இருக்கார். அப்போ நமக்கு குரு பார்க்குறாரு, எல்லா விஷயத்துலேயும் நல்லது நடந்துரும்னு எதிர்பார்க்கக்கூடாது. அதே மாதிரி நமக்கு கெட்டது நடக்குது அப்படின்னா இப்போ குரு இருந்தும் நமக்கு பலன் தரலையேன்னு கூட வருத்தப்படக்கூடாது. காரணம், நான் அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் என்பது தனிப்பட்ட சரித்திரம். அதனால் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் விதி கொடுப்பினை அப்படின்னு ஒன்று இருக்குது, திசை கொடுப்பினை அப்படின்னு இருக்குது. இந்த விதி கொடுப்பினை தான் திசை கொடுப்பினையாக மாறும். அதுக்கப்புறம் கோச்சாரம் சப்போர்ட் பண்ணுதான்னு பார்க்கணும். இத்தனை இருக்கும் பொழுது நம்ம சும்மா பெயர்ச்சிகளில் ஒரு கிரகம் பெயர்ந்த உடனே அதுதான் எல்லா கேள்விக்கும் பதில் கொடுக்கும், அது நல்லதாக கொடுக்குதா கெட்டதாக கொடுக்குதான்னு அப்படி பார்க்குற முறையே இல்லை. அப்போ நம்ம அட்வான்ஸ்டு அஸ்ட்ராலஜி சிஸ்டம் இந்த அமைப்பில் பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நம்ம ஜனன ஜாதகத்தில் 12 பாவ உபநட்சத்திரங்கள் நமக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கு. என்னென்ன கேள்விக்கு இந்த கொடுப்பினை என்பது நம்மளுக்கு இப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் வந்தால் மட்டும் நம்ம பயிற்சிகளை பார்க்கணும். அதனால் இந்த பதிவை நீங்கள் யார் பார்க்கணும்னா, குரு திசை புத்தி அந்தரம் சூட்சுமம் நடக்கிறவங்களோ, சந்திர திசை புத்தி அந்தரம் சூட்சுமம் நடக்கிறவங்களோ பார்த்தா இப்போ நான் சொல்கிற பலன்கள் டேலி ஆகும். சரி, 7ஆம் வீட்டில் வக்கரகதியில் அவர் செவ்வாய் நட்சத்திரத்துலேருந்து சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு ரோகிணி 4ஆம் பாதத்துக்கு முதல்ல வர்றாரு. டிசம்பர் 24க்கு அப்புறம் ரோகிணி 3ஆம் பாதத்துக்கு வர்றாரு. பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் வக்கரமாக இருக்கார். இதுதான் இப்போ எடுத்துக்கிற டாபிக். அப்போ அந்த 4ஆம் பாதத்தில் வரும் பொழுது நமக்கு உயிர் பற்றான விஷயங்களுக்கு நல்லது பண்ணுறாரு. 7ஆம் பாவத்தில் சந்திரன் என்பது நமக்கு பாக்கியாதிபதி, 9ஆம் அதிபதி. சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்கிறது நம்மளுக்கு 3, 7, 11 தான் இருக்குது நம்ம லக்னத்துக்கு. அப்போ விருச்சிகத்திற்கு ஒரு கல்யாணம் பண்ணுறது, ஒரு மூளை உழைப்பு சார்ந்த தொழில்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணுறது, ஒரு பத்திரப்பதிவு, ஒரு ரியல் எஸ்டேட்டில் இடம் விற்கிற வேலை, ஒரு மார்க்கெட்டிங்கு இந்த மாதிரி பண்ணுறது, ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறது, சமூக நலம் சார்ந்த தொழிலில் இயங்கிறது, கலைத்துறை சமூகம் சார்ந்த சிந்தனைகளில் ஈடுபடுறது, இது எல்லாத்துக்குமே சந்திரன் முக்கிய கிரகமாக இருக்கார். ஆனால் குரு நமக்கு நல்ல கிரகமாக அப்படின்னு சொல்கிறதுக்கு பெருசாக 2ஆம் அதிபதின்னு சொல்லலாம், 5ஆம் அதிபதின்னு சொல்லலாம்.
ஆனால் அவருடைய நட்சத்திரம் இருக்கிறது வந்து 4, 8, 12 தான் இருக்குது. நம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடமான கும்பராசியில் பூரட்டாதி இருக்குது, 8ஆம் இடமான மிதுன ராசியில் புனர்பூசம் இருக்குது, 12ஆம் இடமான துலா ராசியில் வந்து விசாகம் இருக்குது. இந்த 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் என்பது எனர்ஜெட்டிக்கலாக என்ன எடுத்துக்கணும்னா கஷ்ட நஷ்டங்கள் அப்படிங்கிறத வச்சுருக்கு. நம்ம ஜனன ஜாதகத்தில் குருவனுடைய தொடர்பு எப்படி வருதுன்னு பார்க்கணும். 2, 6, 10 அப்படின்னு குரு வந்து நமக்கு அமைஞ்சிட்டா நம்ம விதி கொடுப்பினையில் நல்ல தொழில், அந்தஸ்தான தொழில், கௌரவமான தொழில், பெரிய பணத்தொகைகளை பரிமாற்றம் செய்யக்கூடிய யோகம், பேங்க்கு, கஜானா, ட்ரெஸரின்னு சொல்லக்கூடியது, குழந்தைகள் நலம், ஆன்மீகம், சட்டத்துறை, ஜட்ஜாக போகிறது, இத்தனை விஷயங்கள் குரு வச்சிருக்கார். அப்படிப்பட்ட வகையில் நமக்கு குரு நல்லது பண்ணுவார். 2, 6, 10 கனெக்ஷன் வரணும். அதே நமக்கு 1, 5, 9 அல்லது 3, 7, 11 இந்த கனெக்ஷனில் குரு வந்தார்னா நமக்கு வந்து மூளை உழைப்பு. இப்போ வந்து ஒரு புரோக்கரேஜாக இருக்கிறோம், ஷேர் மார்க்கெட்டில் நான் ஏஜென்சியாக இருக்கேன், அல்லது பேங்கிங் ஒர்க்கில் வந்து நான் கன்சல்டிங் பார்ட்டு பண்ணுறேன், அல்லது ஒரு டிசைனிங் பார்ட்டு பண்ணுறேன், கம்யூனிகேஷன் பண்ணுறேன், இது மாதிரியான ஒரு மீடியேட்டர் தொழிலுக்கு உண்டான அமைப்பை வச்சுருக்கோம். 8ஆம் இடம் 12ஆம் இடம் அப்படிங்கிறது தான் ஆகவே ஆகாது. அந்த மாதிரி நம்ம ஜனன ஜாதகத்தில் குரு 8, 12 உபநட்சத்திரமாக வந்திருந்தால் அந்த திசை புத்தி அந்தரம் நடக்கும்போது புதிய முதலீடுகளை தவிர்க்கணும், இருக்கிற வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கணும். அதே நேரத்தில் பெரிய அகலக்கால் வச்சு செய்யக்கூடிய ரிஸ்க் எடுக்கக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடாது. இப்படியெல்லாம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த வகையில் இப்போ இந்த குரு மூளை உழைப்பு சார்ந்து நல்லது பண்ணுறாரு. ஃபஸ்ட் ஹாஃபில் டிசம்பர் 24 வரைக்கும், நவம்பர் 28 ஸ்டார்ட் ஆகுது சந்திரனுடைய சாரத்தில். இந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரு வரன் பார்க்குறது, திருமண நிகழ்ச்சிக்கான செயல்பாடுகளில் இறங்கிறது, குழந்தை பிறப்புக்கான ஒரு காரியங்களில் இறங்கிறது, வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கு. அந்த வகையில் இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு அடுத்து 3ஆம் பாதத்துக்கு போகிறார் இல்லையா, டிசம்பர் 24லேருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் அந்த 3ஆம் பாதத்தில் போகும்போது நம்ம இந்த மாதிரி சுபகாரியங்களுக்கு பெருசாக இன்வால்வ் ஆகக்கூடாது. அதே ஒரு வேலை பார்த்துட்ருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சம்பளம் வாங்குகிற வேலையாக இருந்தால் சாதகமாக போயிட்டுருக்கும். அப்படி இல்லாமல் சொந்த தொழில் பண்ணுறதுல வந்து ரொம்ப அதிக ரிஸ்க் எடுத்து முதலீடு பண்ணுறது தவிர்க்கணும். ஏன்னா நமக்கு அம்சத்தில் வந்து அவர் மிதுனத்தில் வர்றார்.
அதே நேரத்தில் குரு வந்து நம்ம ரிஷபத்திலேயே கூட ஒரு பெரிய ஒரு நட்பு அமைப்பில் இல்லை, பகை அமைப்பில் தான் இருக்கார். ஆனால் சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரன் நமக்கு நல்ல கிரகம் அப்படிங்கிறதுனால சந்திரனுடைய நட்சத்திரம் நமக்கு பொட்டன்ஷியல் நல்லா இருந்தால் இந்த சமயத்தில் சுபகாரியங்களும் software, IT industries, banking, communication மற்றும் டிரான்ஸ்போர்ட்டேஜு, வெளி உறவுத்துறை சார்ந்த நிகழ்வுகள், சட்டத்துறை மற்றும் நம்ம வந்து ஒரு போதனா மார்க்கம்னு சொல்லக்கூடிய ஆசிரியர், அதாவது ஒரு இன்ஸ்டிடியூஷன் நடத்தி ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கறது, கன்சல்டிங் பிஸ்னஸ் சுருக்கமாக சொன்னால் அந்த மாதிரி வகையில் இந்த குரு நல்லது செய்ய போகிறார். இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் குழந்தைகளுக்கும் படிப்பு, டெவலப்மெண்ட்டு, ஆரோக்கியம், வளர்ச்சி எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ விவசாயம் சார்ந்த தொழில் இருக்குது அப்படின்னா கூட அதுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு உற்பத்தி அப்படின்றது வந்து 10ஆம் இடம். அந்த உற்பத்தி சார்ந்த அமைப்பு அப்படிங்கிறதுக்கு இந்த 9ஆம் இடம் 7ஆம் இடம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ ஒரு பெரிய சப்போர்ட்டு கொடுக்காது. அதனால் பெருசாக மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்க கொஞ்சம் இதில் கண்ட்ரோலாக இருந்துக்கிறது நல்லது. இந்த பிப்ரவரி 4க்கு அப்புறம் அது வக்கர நிவர்த்தி ஆகி அதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் குருவினுடைய அமைப்பை பார்ப்போம். விருச்சிக லக்னத்திற்கு குரு என்ன ஆதிபத்தியம் வாங்குறாரு, நம்ம கர்மாவில், நம்ம ஜாதகத்தில், நம்மளுடைய விதி கொடுப்பனையில் அவர் வேலைக்கு நல்லவரா, உறவுகளுக்கு நல்லவரா, அல்லது ரெண்டுக்குமே கெடுப்பவராங்கிறத நம்ம ஜன ஜாதகத்தில் பார்த்துட்ட பிறகு குருவினுடைய திசாபுத்தி அந்தர சூட்சுமம் நடக்கும் பொழுது இந்த சார மாற்றத்தினுடைய பலன்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.